என்று சபதம் செய்தது நினைவுக்கு வந்தது. அந்த ஊரையே எரித்து நாசம் செய்தாள். ஒரே ஒரு வேளாளர் மாத்திரம் தப்பிவிட்டார். அவர் அதிகாலையிலேயே எழும்பி வயலுக்கு சென்று விட்டதால் ஊரை எரித்த நெருப்பிலிருந்து தப்பிவிட்டார். நீலி இதை அறிந்தாள். அவரை பழிவாங்க வேண்டுமென்று இடைச்சிறுமி உருவம் கொண்டாள். மதிய வேளையில் வயலுக்கு சென்றாள். தலையில் மோர்ப்பானை வைத்திருந்தாள். அதில் விஷத்தை கலந்திருந்தாள். ஐயாவே, வெயில் அதிகமாக இருக்கின்றது, கொஞ்சம் மோர் அருந்துங்கள் என்று சொல்லி அவருக்கு கொடுத்து அவரையும் கொன்றாள். இப்படியாக நீலியானவள் தான் செய்த சபதங்களை நிறைவேற்றி வனத்தில் இரத்த வெறியுடன் சுற்றித் திரிந்தாள். அதே வெறியுடனே அவள் முப்பந்தல் என்னும் இடத்திற்கு வந்து நிலை கொண்டாள். நீலியின் ஆவேசம் அதிகமாக இருந்ததால் சுற்றியுள்ள பகுதியின் மக்கள் தொந்தரவுக்கு ஆளானார்கள். அவள் ஈசனிடம் வரம் வாங்கியவள். அதனால் அவளை எதிர்த்து ஒன்றும் செய்ய இயலாது. எனவே அவளை பணிந்து அவளுக்குரிய சாந்திகளையெல்லாம் செய்து அவளை தெய்வமாக்கினர். அவளே இசக்கி என்னும் பெயரில் முப்பந்தலில் நிலை கொண்டாள். தன்னை நாடி வருவோர்களுக்கெல்லாம் வேண்டும் வரம் பெற்று தந்து கொண்டிருக்கிறாள்.